Mukkonam SVS refine கடலை எண்ணெய்.
சுவைகள் எல்லாம் உதயம்.
கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி.
அதிர்ஷ்டம் எப்பயாச்சும் தான் நம்ம காலிங் பெல்ல டிங் அப்படி அமுக்கும். அப்படி அமுக்கும் போதே அதை கமுக்கமா எடுத்து வச்சுக்கணும். அப்பதான் நம்ம லைஃப்ல ஓஹோ அப்படி போக முடியும். அந்த மாதிரி இங்க ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் அடிச்சு பல கோடி ரூபாய் கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டியிருக்கு. இதை பார்த்தவர் எனக்கா இவ்வளவு பணம், எனக்கா இவ்வளவு பணம், எனக்கா அப்படின்னு ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காரு. இந்த பல கோடி ரூபாய் என்னங்க பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இனி விரிவா பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நம்ம ஊர்லலாம் லாட்ரி டிக்கெட்ஸ்க்கெலாம் பெருசாக வந்து பெர்மிஷன் கிடையாது. நிறைய ஊர்களில் கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்தே லாட்ரி டிக்கெட்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பெர்மிஷனுடைய லாட்ரி டிக்கெட்டை வந்து வித்துட்டு வராங்க. அப்படி லாட்ரி டிக்கெட் வாங்கின ஒருத்தருக்கு தான் அவ்வளோ கோடி ரூபாய் வந்து கொட்டி இருக்குது. அமெரிக்காவில் இருக்க மிச்சிகன் பகுதியை சேர்ந்தவர் தான் ட்ரக் டிரைவர். இவர் பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட்டை வாங்குறத வழக்கமாக வச்சிருக்காரு. அப்படி வழக்கம் போல லாட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டு சரி இந்த தடவை நமக்கு $2000 வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுரண்டி பார்த்திருக்காரு. சுரண்டிட்டு அதை எடுத்து வழக்கம் போல ஸ்கேன் பண்ணி பார்த்த உடனே மனுஷன் அப்படியே ஷாக்ல உறைஞ்சு போயிட்டாரு. அரசு படத்துல பிச்சுமணி காமெடியில வைகை புயலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்ச உடனே ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன், தலையும் புரியல வாழும் புரியலையே ஈஸ்வரா அப்படின்னு கத்துவார் இல்லையா, அந்த மாதிரி இவருக்கும் ஒண்ணுமே புரியல. நிஜமா எனக்கு தான் இந்த லாட்டரி அடிச்சிருக்கா, இது கனவா இல்ல நினைவான்னு கன்ஃபியூஸ் ஆகி அப்படியே நின்னு போயிட்டாரு. அதுக்கப்புறமா ஏஜென்சில இருந்து கால் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்பியிருக்காரு. அது வரைக்கும் அவர் நம்பல, இது சும்மா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் தான் அவருக்கு எவ்வளவு விழுந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 10 லட்சம் அமெரிக்கன் டாலர்ஸ் விழுந்திருக்கான். அதாவது இந்திய மதிப்பு படி கிட்டத்தட்ட 7.9 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பணம் வந்தோடனே அவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி அவரை கூப்பிட்டு இங்க வாங்க, என்ன பண்ண போறீங்க அந்த பணத்தை அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஆல்ரெடி ட்ரக் டிரைவரா இருக்கிறதால நானே ஒரு சொந்தமா ஒரு ட்ரக்கு வாங்க போறேங்க, அவ்வளவுதான், மற்ற காசெல்லாம் நான் சேவ் பண்ணி சந்தோஷமா என் வாழ்க்கையை ஜாலியா ஹாயா ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அட அட அட, கேட்கும் போதே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் அடிச்சதுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க லாட்டரி டிக்கெட் வாங்கி டைம் வேஸ்ட் பண்ற அப்படின்னு. பட் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதை முழுசா நம்புவாங்க. அந்த மாதிரி இவரும் நம்பியிருக்காரு. அந்த நம்பிக்கைக்கு கிடைச்ச பரிசாதான் இது இருக்குது போல. பட் இந்த ஒரு செய்தி அமெரிக்கா ஃபுல்லா பயங்கர வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் இதே போல சூப்பரான இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Until then signing off, this is RJ Gautham from Behindwoods.
Compound பார்த்தீங்கன்னா இது பேர் கேபியன் வால்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் போட்டு தான் பண்ணிப்போம். ஹால் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 2 ஸ்டெப் டவுனில் இருக்கும். ஸோ வந்துட்டு ஹைட் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும். நார்மல் பிளேஸை விட இது கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்கப்ப நம்மளுக்கு வென்டிலேஷன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இது ஆக்சுவலி வந்துட்டு தனியாக நாங்கள் சோஃபா அந்த மாதிரி போடாமல் இன்பில்ட் சோஃபா மாதிரி பண்ணியிருக்கோம். காஸ்ட் எஃபெக்டிவாகவும் வரும், அதனால தான் பண்ணியிருக்கிறது இது. அண்ட் இது போட்டது எங்கள் வீட்டில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. விண்டோஸ் வந்துட்டு லூவர் டைப்ஸில் பண்ணியிருக்கோம். சின்ன பார்ட்டிஷன்ஸ்ல இருந்துட்டு நம்மளுக்கு ஏர் வென்டிலேஷன் வரப்போ நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கூலிங்காக இருக்கும். ஃபுல் ஓப்பன் கொடுக்காம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
Mukkonam SVS Sun Oil.
SVS என்றும் ஹெல்தி.